பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும். பேரூர் ஆதினம் வலியுறுத்தல். பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் வடமொழிக்கு நிகராக தமிழில் குடமுழுக்கு சடங்குகள் நடத்த வேண்டும் என பேரூர் ஆதினம் மருதாசல அடிகளார் வலியுறுத்தியுள்ளார். பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு வரும் 10ஆம் தேதி நடக்கிறது. உலக தமிழ் காப்பு கூட்டு இயக்கம், தெய்வ தமிழ் வழிபாட்டாளர்கள் கூட்டமைப்பு போன்ற இயக்கங்கள் இணைந்து கோவில் குடமுழுக்கு தமிழில் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 1ஆம் தேதி கோவில் வளாகத்தின் முன் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த பேரூர் தாசில்தார் ரமேஷ் இது குறித்து 3ஆம் தேதி அறநிலையத்துறை இணை கமிஷனர் தலைமையில் கூட்டம் நடத்தி தீர்வு காணப்படும் என உறுதியளித்த பின் அனைவரும் கலைந்து சென்றனர். இந்நிலையில் நேற்று தமிழ் அமைப்பினர் இந்து சமய அறநிலையத்துறை இணை கமிஷனருடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து பேரூர் திருமடத்தில் பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் தலைமையில் தமிழ் அமைப்புகளின் கூட்டம் நேற்று மாலை நடந்தது. அதன்பின் பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் நிருபர்களிடம் கூறுகையில், பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் நீண்ட நெடிய வரலாற்று சிறப்பு உடையது. தொடக்க காலத்தில் எல்லோரும் அதில் எவ்வித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் வழிபாடு செய்தனர். பட்டிமுனி, கோமினி, காலவன், காமதேனு ஆகியோர் வழிபாடு செய்துள்ளனர். 1953ஆம் ஆண்டு முதல் தமிழில் அர்ச்சனை நடந்தது. அதனைத் தொடர்ந்து 1954ஆம் ஆண்டு முதல் பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்கள் தமிழ் வழிபாட்டாளர்கள் மூலம் பல்வேறு கோவில்களில் தமிழில் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. நீதிமன்றமும் வடமொழிக்கு நிகராக தமிழ் மொழியில் வழிபாடு நடத்த வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு யாகசாலையில் 60 குண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் 30 குண்டங்கள் தமிழ் வழிபாட்டுக்கு ஒதுக்க வேண்டும் என்றார்.
சொல்லக்கூடியது நம்முடைய யாரெல்லாம் வழக்கு போட்டார்களோ அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் வைத்து செய்வது என்கின்ற அடிப்படையில் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த அடிப்படையில் இவர்களெல்லாம் போய் அந்த சான்றுகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதுக்கு பின்னால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்ககிட்ட நாங்கள் உங்களுடைய தரப்பு வாதங்களை கேட்டதைப் போல அவர்களுடைய தரப்பு வாதங்களையும் கேட்டு அப்புறம் முடிவு சொல்லுகிறோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதுதான் இப்போ நடக்குது. பிற்பகலில் அவங்களை கூப்பிட்டு கேட்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அது அது என்ன கேட்குறாங்கிறத அவர்களுடைய முடிவுகளை பொறுத்து தான் இவர்களுடைய வழிபாட்டாளருடைய செயல்பாடு அமையும் என்பதை தெரிவித்தார்.
சொல்லு, கொஞ்சம் பேக் வாங்க.
குடமுழுக்குக்கு வந்து இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் வந்து இந்த இது மாதிரி பிரச்சனைகள் வந்து என்ன எது மாதிரி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி தான் செய்வார்கள். பொதுவாக நிறையா பக்கம் அப்படி தான் செஞ்சாங்க. எல்லா கோயில்லையுமே நமக்கு தொடர்ந்து பழனியாக இருந்தாலும் அவினாசியாக இருந்தாலும் சங்கமேஸ்வரர் கோயிலாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.